Squid Game பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இப்போது அது தமிழில் டப் செய்யப்பட்டு வருகிறது. நாசர் அவர்கள் கூட அதற்கு குரல் கொடுத்திருக்கிறார். ஒரு டெரரான கேமாக அது சித்தரிக்கப்பட்டாலும் அதிலிருந்து சில வாழ்க்கை பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும் என்று கூறுகிறார்கள். ஒவ்வொரு நிமிடமும் வாழ சிரமப்படுகிறோம் என்றால், வெற்றி வேண்டும் என்று துடிக்கிறோம் என்றால், இந்த ரூல்ஸ் மட்டுமே நாம் உயிர் வாழ்வதற்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் என்று ஸ்குவிட் கேம் கூறுகிறது. நம்பர் 1, நாம் ஒரே நேரத்தில் பல வேலைகளை பல சிந்தனைகளை செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று வரும்போது உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் அந்த ஒரு வேலையை மட்டுமே நாம் முழுமையாக செய்வோம். நம்முடைய இருப்பு முக்கியம் என்று நாம் உணர்வோம். அந்த சமயத்தில் நம்முடைய பெஸ்ட்டை தந்தே தீருவோம். இதனை ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் செய்யும் பொழுது நாம் வெற்றியாளனாக மாறுகிறோம். மூத்தவர்களின் அறிவுரையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள். அவர்கள் வாழ்ந்து அனுபவித்து ஒரு ரிசல்ட்டை தருகிறார்கள். அவர்களுடைய ஃபீட்பேக்கையோ அனுபவத்தையோ கருத்தையோ தரும்போது நாம் காப்பாற்றப்படுவோம்.